ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனத்தில் இன்று பார்த்தீங்கன்னா 26/12/2025 டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று கரிநாள், இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:05 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகுகாலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:26. இன்றைய திதி இன்று காலை 10:37 வரை சஷ்டி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:34 வரை சதயம், பின்பு புரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:25 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 10:37 வரை தைத்துளம், பின்பு இரவு 9:59 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 6:34 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது இன்றைக்கி சந்திராசிரமம் கொஞ்சம் செயலில் பேச்சுக்களை கவனமாங்க. இன்றைய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான், சந்திர பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு தொழில் சார்ந்த முதலீடு சார்ந்த விஷயங்களில் ஒரு மேன்மை கிடைக்கும் போது, அதனால் நீங்கள் முதலீடு செய்கின்ற போது கொஞ்சம் பகுதி பகுதியாக பண்ணுங்க நீங்கள். அதே மாதிரி ஒரு பொருளை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணி மற்றவர்களுக்கு விற்பனை செய்கின்ற போது இல்லை ஏற்றுமதி செய்கின்ற போது அந்த தொகையிலேருந்து ஒரு பாதி தொகையை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஏற்றுமதி செஞ்சால் உங்களுக்கு ஒரு ரொட்டேஷனுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பண்ணுங்கள். மூலப்பொருளுடைய விலை கம்மியாக இருந்தால் கொஞ்சம் இறக்குமதி செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் தேவையான பொருட்களை தேவையான அளவு மட்டும் உற்பத்தி செய்வது நல்லது. உங்களுக்கு அதிகப்படியாக உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அந்த பொருள் தேக்கம் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் மேன்மை கிடைக்கக்கூடிய, மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு லாபத்தை பெற போகிற நீங்கள் வருமானம் இல்லாத லாபத்தை பெறக்கூடிய அன்பர்கள் நீங்கள். இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இந்த மெட்டீரியல்லாம் கொஞ்சம் சப்ளை பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இது மாதிரி எல்லாருக்குமே நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அதனால் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் அந்த முதலீட்டு உங்களோட ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் அமைதியாக சாதிப்பீங்க. நீங்கள் பேசாமல் கொள்ளாமல் ஒரு அமைதியாலே நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நபராகவும் நாளாகவும் நமக்கு அமைப்பது உங்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொஞ்சம் செய்யணும்னு நினச்சா அது 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளுக்கு முன்னாடி அதோடைய ஒரு பிளான் போட்டு ஒரு ஆர்வமாக அந்த விஷயம் செய்கின்ற போது அந்த ஆர்வமே உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் உங்களுடைய அந்த செயலை வந்து ஒரு வெற்றியாகவும் சக்ஸஸாக முடிய போகுது. நிறைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களை அவங்க செய்யக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. 8ல் சனி பகவான் இருக்கார். அதனால் செய்கின்ற செயல் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது முதலீடு செய்கின்ற போது கொஞ்சம் பாதி பாதியான பகுதி பகுதியாக முதலீடு செய்வது நல்லது. உங்களுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் ஆர்வக்கோளாறாக மாறி தேவையிட்ட விரயத்தை கொண்டு போய் விட்டுறாமல் பார்த்தீங்கன்னா வந்து 8ல் வந்து சனி பகவான் இருக்கார், கவனமாக இருங்க. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து கேது பகவான் இருக்கார். அந்த கேது பகவான் வந்து பார்த்தோன்னா மனதுக்கு மகிழ்ச்சியான அந்த நிறைய விஷயங்கள் செய்வார். உடல் நலம் யாருக்கா உடம்பு சரியில்லை இருந்தால் உடலத்தை சரிப்படுத்துவார். கடன் இருந்தால் கடனை அடைப்பார் உங்களுக்கு. அதே மாதிரி இறை பக்தி தெய்வ பக்தியும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு. அதனால் நல்லா கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுங்க, உடல்நலம் சீராக போகுது, கடனெல்லாம் குறைய போகுதுன்னா கவனமாக இருங்க. போதை சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் போனால் மீண்டு வரது கஷ்டம். அந்த போதை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் மிக மிக கவனமாக இருங்கள். மற்றபடி ஒரு இன்பமான அருமையான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு கன்னிராசின்னு பார்த்தா நண்பர்களை நம்பி நம்பி நீங்கள் ஏமாறக்கூடியவங்க. யாரை நீங்கள் நம்பினாலும் உங்களை ஏமாற்றுவாங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய குறைகளை பேசி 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 அடுத்தவங்களை ரொம்ப மன கஷ்டத்துக்கும் ரொம்ப ஆளாக்கக்கூடிய நபர். எந்த இது செஞ்சால் அப்படியே செஞ்சால் அப்படி செஞ்சால் இப்படி செஞ்சால் கொஞ்சம் எல்லாத்துக்குமே வந்து குறை சொல்லி குறை சொல்லி அடுத்தவங்களை வந்து மட்டம் தட்டக்கூடிய ஒரு நபர் நீங்கள். பார்த்துங்க, அதிக மட்டத்தில் தான் உங்களை வந்து நண்பர்களோ ஒரு இல்லை கொஞ்சம் உங்களை விட்டு கொஞ்சம் விலகி செல்லக்கூடிய, உங்களுடைய பேச்சை குறைக்கக்கூடிய, உங்களோட பழக்கத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் இந்த நட்பு வட்டத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். நட்பு வட்டம் இருக்கணும்னா கொஞ்சம் பேசுவதில் குறை சொல்வதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உடல்நலம் ஆரோக்கியமான ஒரு நாள் அமைப்பதும். இது வரைக்கும் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தீங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த உடல்நிலை சீராகக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் முடிந்து நலமாகக்கூடிய ஒரு நலம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமையுது உங்களுக்கு. விருச்சிக ராசின்னு பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு விருச்சிகம்னா பார்த்தா உங்கள் நெருப்பு வீடு உங்களுக்கு, செவ்வாயோட வீடு உங்களுக்கு. ஆனால் எதையும் வந்து தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய, எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய, எதிர்த்து முன்னேறக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி நாள் வந்து சிறப்பான நாள் உங்களுக்கு. எதிர்ப்புகளை மீறி தடைகளை உடைத்து முன்னேறக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. தனுசு ராசின்னு பார்த்தவங்களுக்கு தனுசுல எல்லாம் இருக்காங்க உங்களுக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் அவர் சூரிய பகவான் வேலை வாய்ப்பும், செவ்வாய் வந்து எதுக்கும் தைரியத்தை கொடுக்க வரும். புதன் பகவான் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும், சுக்கிர பகவான் சுகம் சார்ந்த வசதி சார்ந்த விஷயம் எல்லாத்தையும் கொடுக்குற எல்லாம் இருக்காங்க. அதனால் எந்த விஷயம் செஞ்சாலும் ஆக்கப்பூர்வமாக, நல்ல திறமையாக, நல்ல பிரம்மாண்டமாக, அழகாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. மகராசின்னு பார்த்தா நல்ல ஒரு இந்த செயலால் நீங்கள் கொஞ்சம் பரிசுகளை பெறக்கூடிய, மற்றவங்களுக்கும் பரிசுகளை கொடுத்து மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா ஒரு உயர்வு, அம்மா வழியில் உங்களுக்கு சில உதவிகள்லாம் கேட்டு அந்த உதவி மூலம் ஒரு உயர்வையோ ஒரு தொழிலை ஏற்றுக்கிட்டு செய்து வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் ராகு சனி இருக்காங்க. சனி பகவான் உங்களுடைய தொழில் சார்ந்த கவனிச்சினாலும் ராகு பகவான் வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு யாரை பற்றி எதுவும் கவலைப்படாமல் அடித்து உடச்சின்னு போகிற அளவுக்கு இந்த பிரம்மாண்டத்தை பொறுத்த ராகு பகவான் இரண்டும் சேர்ந்திருக்கின்ற பொழுது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு உயர்வு கண்டிப்பாக உண்டு. மீனராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அன்புக்கு கட்டுப்படக்கூடிய, ஆனால் அந்த அன்பு கட்டுப்படுறது தான் தப்பு கிடையாது. ஆனால் அன்பால் தேவையற்ற மரியாதை குறையோ அவமானங்களையோ பொருள் இழப்பையோ பண இழப்பையோ நீங்கள் பெறாத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துங்க. அன்பு அவசியம்தான். அந்த அன்பு அளவோடு இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் மாதம் 26க்கு சனி பகவான் வந்து வருகின்றார். உங்களுக்கு பயிற்சி உள்ள வராதனால கொஞ்சம் செய்கின்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக, ஒரு இனிய நாளாக அமையாண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.